முகம் பார்க்க முடியாமல் நிலம் பார்க்கவா? பெண் பார்த்த மாப்பிள்ளை முகம் பார்க்கவா? முகம் பார்க்க முடியாமல் நிலம் பார்க்கவா? நிலம் பார்த்து முடியாமல் உனை நாடவா? உனை நாடி, உனை நாடி, உனை நாடி, உனை நாடி உறவாடவா? அத்தை மகனே போய் வரவா, அம்மா மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா. உந்தன் மனதை கொண்டு செல்லவா, எந்த நினைவை கொண்டு செல்லவா? அத்தை மகனே போய் வரவா, அம்மா மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா.